Hello guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் T S K manga Tamil. இன்றைக்கி நம்ம என்ன manga பார்க்க போகிறோம்னா அப்பாகிப்ஸ் ஸ்னோ manga வர ஃபோர்த்து பார்ட்டாக பார்க்க போகிறோம். இத்தனை நாளாக வீடியோ போடாமல் இருந்திருக்கு, சாரி கைஸ். நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் கடைக்குள்ள போனோமா? கடைக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி போன வீடியோவில் என்னென்னு சொல்லிட்டு ஒரே கால் மாதிரி பார்த்தீங்கன்னா, போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டுமொத்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு ஹீட்டர் ஜெனரேட்டிங் ஆகல, அந்த ஹீட்டர் பார்த்தீங்கன்னா பிளாஸ்ட் ஆகிட்டு இருக்கும். அது நான் ரெடி பண்ணி தரேன், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லியிருப்பான். ஹரரா போன வீடியோ முடிஞ்சிருக்கும். இந்த வீடியோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவும் அந்த ஹீட்டர் ரெடி பண்ணிட்டுக்காக மேலே போயிருப்பான். அந்த ரெண்டு செக்யூரிட்டி பார்த்தீங்கன்னா என்னப்பா மேலே போகிறேன், அந்த ஹீட்டர் ரூம் பார்த்தீங்கன்னா கீ இருக்குப்பான்னு சொல்லியிருப்பாங்க. இது கேட்டு நம்ம ஹீரோக்கு ஷாக் ஆகுது. ஏன்னா போன நைஃபில் அந்த ஹீட்டர் ரூம் பார்த்தீங்கன்னா மேலே தான் இருந்திருக்கும், இப்போ கீ அண்டர் கிரவுண்டில் இருக்குன்னு சொல்கிறாங்களே, இது எப்படி வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஏச்சு பார்க்குறான். அப்புறம் அவனுக்கு புரிய ஆரம்பிக்கிறேன் என்னென்னா, நம்ம ஹீரோ ட்ரெயின் ட்ராவல் பண்ணி பாஸ்ட்டுக்கு ஒன்றும் வரல, நம்ம ஹீரோ வேற ஒரு யூனிவர்ஸுக்கு வந்திருக்கான். இது எப்படி வாய்ப்பு இருக்குது, என்னோட பாஸ்ட் லைஃப்பில் அந்த ஹீட்டர் ரூம் மேலே தான் இருந்துடுறான், இப்போ கீ இருக்குது, இது வேற ஒரு மல்டிவர்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஏச்சுன்னுக்கிறான். உங்களுக்கு சிம்பிளாக சொல்லணும்னா இந்த பட்டர்ஃப்ளை கான்செப்ட் பற்றி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இதுவும் அந்த மாதிரி தான் கைஸ். நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த ஹீட்டர் ரெடி பண்ணிட்டுக்காக அண்டர் கிரவுண்டுக்குள்ளே போகிறான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பனியாக இருக்குது. என்ன இது இவ்வளோ சீக்கிரத்தில் பனி வரும்னு நான் எதிர்பார்க்கல, இது ஹீட்டர் ரூம் மாதிரி இருந்துரு, ஆனால் ஹீட்டர் ஒர்க் ஆகிற டைமில் இவ்வளோ கோல்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துனுக்குறாங்க. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த ஹீட்டர் போய் பார்க்குறான் பாருங்க. அங்கே பார்த்தீங்கன்னா பிளாஸ்ட் ஆன மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம ஹீரோ ஒரு மாதிரி அந்த ஹீட்டரை பார்க்குறான் பாருங்க. ஏன்னா அந்த ஹீட்டருக்குள்ளே ப்ளூ கலர் பிளட் மாதிரி இருக்கும் பாருங்க. இந்த பிளட் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பாஸ்ட் லைஃப்பில் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் கூட ஃபைட் பண்ணியிருப்பான். அந்த மாஸ்டரோட பிளட் பார்த்தீங்கன்னா இது மாதிரி தான் இருந்திருக்கும். இவன் பிளட் பார்த்து ஏச்சுங்கிற டே டைமில் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு செக்யூரிட்டி மாதிரி இருப்பான். அதாவது எப்போ பார்த்தாலும் டீ குச்சினே இருப்பான். அவன் பின்னாடி பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ரெண்டு கை வந்து அவன் தள்ளி அப்படியே நசுக்கி போகிறான் பாருங்க. அவன் அந்த இடத்துல சாவரா. அது மட்டும் இல்லாமல் அவனோட பாடி பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த மாஸ்டர் சாப்பிட்ற மாஸ்டர் பார்த்து நம்ம ஹீரோவும் அந்த செக்யூரிட்டி பார்த்தீங்கன்னா ஷாக் ஆகுறாங்க.
என்ன பாருங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த மாஸ்டர் தான் நான் வீடியோவில் பார்த்தேன், இது அதே மாதிரி இல்லையே, இது வேறு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அந்த செக்யூரிட்டி பார்த்தீங்கன்னா ஷாக்கே பார்த்துனுக்குறான். அவன் ஏச்சுனுக்கிற டே டைமில் அந்த மாஸ்டர் பார்த்தீங்கன்னா என்ன சமயம் நான் பார்த்துனுக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் கடையை முடிக்கிட்டு வரும் பாருங்க. இது மாதிரி நடக்கிறாரு, எப்படியாச்சும் அந்த செக்யூரிட்டி காப்பாடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவன் ஒரு பவர் யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறான். டக்குன்னு அந்த செக்யூரிட்டி முன்னாடி போய் அந்த மாஸ்டருக்கு டாச் பண்ணுவான் பாருங்க. டஸ்ட் மிஸ்ட் இல்லைன்னா நம்ம ஹீரோ சேர்ந்து சேர்த்துருப்பான். நான் சீக்கிரமாக எங்கிட்ட போய் ஆகணும், ஏன்னா அந்த செக்யூரிட்டி இருக்கிற வரைக்கும் எனக்கு டவலரான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பண்ணிட்டு அந்த செக்யூரிட்டி கூப்பிட்டுக்குன்னு வேகமாக போகிறான் பாருங்க. என்னோட ஸ்பீடுக்கு அந்த மாஸ்டரால் ஏறி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஏச்சன் பையனுங்கிறான். ஆனால் அந்த மாஸ்டர் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிட்ட வந்து பாருங்க. நம்ம ஹீரோக்கு இது பார்த்து தூக்கி அவர் பற்றி என்னடா இது, இந்த மாஸ்டர் என்னோட வேகமாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துனுக்குறான். என்னோட ஸ்பீடு ஒரு ஜெட்டு வேகத்தில் இருக்கும், ஆனால் இந்த மாஸ்டர் என்னோட ஈக்குவலாக வருது, இந்த மாஸ்டர் இந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அங்கிருந்து வேகமாக போயினுங்கிறான் பாருங்க. இந்த செக்யூரிட்டி இருக்கிற வரைக்கும் என்னால் ஸ்பீடாக மூவ் பண்ண முடியாது, இவர் எப்படியாச்சும் சேஃபாக வெளியே போக வச்சாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஏச்சுங்கன்னு அந்த டோர் கிட்ட வரான் பாருங்க. இதே எனக்கு கிடைச்ச வாய்ப்புன்னு சொல்லிட்டு அந்த செக்யூரிட்டி வேகமாக தூக்கி போடுறான் பாருங்க.
அந்த செக்யூரிட்டி பார்த்தீங்கன்னா என்னடா என்ன டக்குன்னு தூக்கி போட்டு என்னடா நடக்குது எங்க தெரியும்னு சொல்லிட்டு பார்த்துனுக்கிறாரு. அவரு பார்த்தீங்கன்னா மின்னல் வேகத்தில் வெளியே போயிடுறாரு பாருங்க. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ஒரு வெளியே சேஃபாக போயிட்டார். இதுக்கு மேலே அந்த மாஸ்டர் நம்ம டீல் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு திரும்புறான் பாருங்க. அந்த மாஸ்டர் பார்த்தீங்கன்னா வேகமாக வந்து ஹீரோ அட்டாக் பண்ணிட்டு பாருங்க. நம்ம ஹீரோ நின்று இருந்தாலும் அந்த இடமே பார்த்தீங்கன்னா அப்படியே உடையுது. இருந்தாலும் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா டஸ்ட் மிஷினில் ஜார்ஜ் பண்ணிட்டு வந்துடுறான். அப்புறம் அந்த மான்ஸ்டரோட கண்ணு காமிக்கிறாங்க. அந்த மான்ஸ்டரோட கண்ணு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கு ஒரு பக்கம் பவர் யூஸ் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா வித்தியாசமான கண்ணு இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த மாஸ்டருக்கு கண்ணு இருக்குது. ஒருவேளை நம்ம ஹீரோ யோசிச்சு பார்க்குற பாஸ்ட் லைஃப்பில் நம்ம அட்டாக் பண்ண அந்த மாஸ்டர் இதுவாக இருக்குமோ சொல்லிட்டு யோசிச்சுக்கிறான். இந்த மாதிரி டைமில் என்ன யோசிச்சு என்னோட டைம் வேஸ்ட் பண்ண மாட்டேன், இந்த மாஸ்டரை நான் கில் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா என்ன பண்ணான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுங்கிறான். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஒரு ஞாபகமாக வருது என்னன்னா, செக்யூரிட்டி நம்ம ஹீரோக்கு ஒரு எந்த வரைக்கும் நம்ம ஹீரோவால் ஸ்பீடாக மூவ் பண்ணியிருக்க முடியாது. ஆனால் எப்போ அந்த செக்யூரிட்டி வெளியே தூக்கி போட்டான்னா அப்போத்துலேருந்து நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா வேகமாக மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இப்படி எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக புரிய ஆரம்பிக்குது. அந்த மாஸ்டர் என்ன ஒரு பவர்ஃபுல்லுன்னு நான் நினச்சேன், ஆனால் அந்த மாஸ்டர் என்ன ஒரு வீக்காக இருக்குன்னு நம்ம ஹீரோவை சொல்கிறான். அந்த மாஸ்டர் என்னன்னா நம்ம ஹீரோ அட்டாக் பண்ணிட்டு வர பாருங்க. நம்ம ஹீரோ என்னன்னா அசால்ட்டாக டச் பண்ணுறான். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோக்கு அப்புறம் ஒரு சென்ஸ் மாதிரி வருது என்னன்னா, கீழே ஸ்டோன்னா இருக்கு இல்லையா, அந்த ஸ்டோன்னா பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஒரு பவர் கிரியேட் ஆகி அப்படியே காற்றுல பறந்து நிற்கிறோம் பாருங்க. அப்புறம் நம்ம ஹீரோக்கு ஒரு ஐடியாவும் வருது என்னென்னா, அந்த செக்யூரிட்டி இருக்கார் இல்லையா, அவர் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பதுல தொண்ணூறு கிலோ இருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தொண்ணூறு கிலோ அந்த பேர்சனே பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ அசால்ட்டாக தூக்கி போட்டிருப்பான். ஆனால் இந்த சின்ன ஸ்டோன் தானே, இந்த சின்ன ஸ்டோன் தூக்கி போட்டால் எந்த ஸ்பீடில் போகணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரு பிளான் போட ஆரம்பிக்கிறான். ஏன்னா வெப்பன்ஸ் இருந்தாச்சும் பரவாயில்ல, இந்த மாஸ்டர் கிட்ட கொஞ்சம் மல்லு கட்டினானா நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா வெறும் கை வீசிட்டு தான் வந்திருப்பான். அவங்ககிட்ட எந்த வெப்பன்ஸும் இல்லை. இந்த ஐடியா நம்ம யூஸ் பண்ணி பார்க்கணும், இந்த ஐடியா ஒர்க் ஆயிடுச்சுன்னா நம்ம ஹீரோ ப்ராஃபிட்டு. அதனால அவன் பிளான் போட்ட மாதிரி அந்த ஸ்டோன் இருக்கிறான் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் அவனோட பவர் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோனுக்குள்ளே அப்படியே இன்ஃப்யூஸ் பண்ணுறான். இந்த ஸ்டோனுக்குள்ளே இருக்க நம்ம ஹீரோ பவர் இன்ஃப்யூஸ் பண்ணுறான்னா ஒரு வேளை வெறும் ஸ்டோனை நம்ம ஹீரோ தூக்கி போட்டான்னா அது தூள் தூளாக உடைத்து கூட வாய்ப்பு இருக்கா. அதனால நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவனோட பவர் இன்ஃப்யூஸ் பண்ணுறான். அதனால பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டோன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோ இப்போ அட்டாக் பண்ணனா அந்த கொஞ்சம் ஹெவியாக அட்டாக் வேணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். இது ஒர்க் ஆகுமா ஆகாதான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோக்கு தெரியாது. சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம், சும்மா இருக்கிறத விட ட்ரை பண்ணாலே சொல்லிட்டு ட்ரை பண்ணுறான். இது வரை உன்னோட கரை முடிஞ்சிடுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுவோம் பாருங்க. அந்த அட்டாக் பார்த்தீங்கன்னா புல்லட்டோட செம வேகத்தில் போவோம். அந்த அட்டாக் மூலமாக அந்த மாஸ்டரோட பாதி பாடியை காணும் ஒரு ஓட்ட பண்ணு போவோம் பாருங்க. இந்த பிக்சர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்ல வேலை பிளான் பண்ண மாதிரியே நான் இந்த மாஸ்டரை கொண்டுட்டேன். இந்த மாஸ்டர்கிட்ட நான் செத்து போயிருப்பேன்னு நினச்சிருந்தானா இந்த மாஸ்டர் நான் கில் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்கிறான். அதே டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ ஒரு கண்ணு மூக்கு வாயிலன்னா பார்த்தீங்கன்னா ஒரு பிளட் வர ஆரம்பிக்கும் பாருங்க. நம்ம ஹீரோக்கு இது பார்த்தோன்னே தூக்கி வாரி போட்டு, ஏன்னா நம்ம ஹீரோ ஒரு பிளட் பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இருக்குது, பிளட்டு ப்ளூ கலராக இருக்குது. இந்த மாதிரி ப்ளூ கலர் பிளட்னா நான் மாஸ்டர் கிட்ட நான் பார்த்தேன், என் பாடிக்குள்ளே எப்போ ப்ளூ கலர் பிளட் வந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஷாக்காக பார்த்துனுக்குறான். அதே டைமில் பார்த்தீங்கன்னா பிளட்டு வாமிட் இருப்பா பாருங்க, யாரும் சாதாரணமாக இருக்க மாட்டான், லிட்டரு கணக்காக பிளட் வாமிட் எடுத்துன்னு இருப்பான். அதே டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ மயக்க போட்டு வீரான். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோ கண்ணு முருட்டுக்கு முன்னாடி ஒரு செக்யூரிட்டி சேஃபாக வெளியே அமுச்சு விட்டுருப்பார்ல, அவர் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு பக்கத்துக்குள்ளே வந்திருப்பாரு.
அவரு நம்ம ஹீரோ இந்த மாதிரி நிலைமையில இருக்குது பட் இன்னைக்கு கவலைப்படுறாரு, நான் உன்னை காப்பாற்றுறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா சேஃபாக வெளியே கூட்டின்னு போயிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹீரோக்கு வெளியே என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் நம்ம ஹீரோவால் சுத்தமாக பேச முடியல, அவன் பாடி ஃபுல்லாக ஃப்ரீஸ் ஆன மாதிரி இருக்குது. அவனால் சுத்தமாக அசைய கூட முடியல. இந்த செக்யூரிட்டி நம்ம ஹீரோவை எங்கே கூட்டின்னு போனார்னா, இந்த அப்பார்ட்மெண்ட்டில் ஒரு டாக்டர் மாதிரி இருப்பாங்களே, அதாவது ஒரு லேடி டாக்டர் மாதிரி இருப்பாங்க, அவங்ககிட்ட தான் நம்ம ஹீரோ கொண்டு போயிருப்பார். அப்படியே கட் பண்ணி நச்சுல டூ டேஸ் லேட்டுன்னு காமிக்கிறாங்க. அந்த டாக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ வச்சு எக்கச்சக்கமான ஆராய்ச்சினா பண்ணின்னுக்கிறாங்க. இவனோட பாடி ஃபுல்லாகவே ஒரு வினோதமான வைரஸாக இருக்குது. இது என்னென்னு என்னால் கண்டுபிடிக்க முடியலன்னா இது ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு வைரஸ் இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லைன்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை கைஸ், இந்த டாக்டர்னா பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு பொருள் ஆராய்ச்சி பண்ண சொல்ல ஒரு ரெக்கார்டு மாதிரி பண்ணி வச்சுருப்பாங்களா, அவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ரெக்கார்டு மாதிரி இல்லைன்னா வீடியோ மாதிரி எடுத்து வச்சுருப்பாங்க. இந்த டாக்டர் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் பண்ணுங்கிறாங்க. அதாவது இவனை பார்க்குறப்போ இருபத்தஞ்சு வயசு தான் ஆகிற மாதிரி இருக்குது. ஆனால் இவனோட பாடி டெம்பரேச்சர் அது ரொம்ப லோவாக இருக்குது. இந்த அளவுக்கு நான் டெம்பரேச்சர் லோவாக இருந்து பார்த்தது இல்லை. இவனுக்கு டென் டிகிரி மேலே, மைனஸ் டென் டிகிரிக்கு மேலே லோவாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஒரு நார்மல் ஹியூமனுக்கு பார்த்தீங்கன்னா மைனஸ் ஒன் டிகிரி இருந்தாலே அவங்க செத்துடுவாங்க. ஆனால் இவனுக்கு மைனஸ் டென் டிகிரி இருக்குது. இவன் சொல்லப்போனால் ஒரு டெட் பாடி மாதிரி இருக்கான்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் சொல்கிறாங்க. ஆனால் இவனோட பாடி பார்ட்ஸ் எல்லாம் நார்மலாக தான் இருக்குது. ஒரு நார்மல் ஹியூமன் எப்படி இருப்பானோ அந்த மாதிரி தான் இவன் இருக்கான். ஆனால் இவனோட பாடி டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா மைனஸ் டென் டிகிரி இருக்குது. இது எப்படி வாய்ப்பு இருக்குன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் பார்த்தீங்கன்னா அவங்கள ஒரு ரெக்கார்ட் பண்ணுக்கிறாங்க. அதாவது அவங்க பேசுனதை ரெக்கார்ட் பண்ணுக்கிறாங்க. இவங்க பேசினுக்கிற இதே டைமில் நம்ம ஹீரோ டக்குன்னு கண்ணு முழிப்பான் பாருங்க. ஓ நீ ஒரு வழியாக ஏண்டிட்டியாப்பா, ரெண்டு நாளாக நீ தூங்கி நின்றா நான் தான் உன்னை பார்த்துருந்தேன்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிட்ட சொல்கிறாங்க பாருங்க. ஒரு வழியாக இவன் தூக்கத்துலேருந்து இருந்துட்டான், இவன் கிட்ட இருந்து நிறைய நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆர்வமாக நம்ம ஹீரோ கிட்ட எதிர்பார்த்துருக்காங்க சொல்லுவான்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கு பதில் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா நீ யார், இங்கே என்ன பண்ணுற, என்ன இந்த மாதிரி வச்சுக்கின்னு நீ என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா கேட்குறான் பாருங்க. அந்த டாக்டருக்கு நானா பல்பு ஃபியூஸ் ஆன மாதிரி இருக்குது. சரி ஓகே, உங்ககிட்ட எதிர்பார்த்துட்டு ஏற்ற போகிறான், நீ என்னை பற்றி கேட்டல நான் யாருன்னு, நான் என்னை பற்றி நான் சொல்கிறேன் நல்லா கேட்டுக்கோன்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் பார்த்தீங்கன்னா நான் ஒரு இல்லீகல் டாக்டர் பண்ணுறாங்க அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை கைஸ், இந்த டாக்டர் லைசன்ஸே இல்லாமல் ஆப்ரேஷன் பண்ணுறாங்களா அவங்களோட பார்த்தீங்கன்னா இல்லீகல் டாக்டர்னு சொல்லுவாங்க. என்னை சிம்பிளாக டாக்டர் ஜோன் கூப்பிட்டுக்குன்னு சொல்கிறாங்க. இதோட இந்த மீடியம் முடியுது கைஸ். உங்கள் எல்லாரும் நான் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Bye guys.